Hello my dear fellow citizens, இவ்வளோ நாளா காவேரி ஒரு நதின்னு மட்டும்தானே நமக்கு தெரியும். ஆனா காவேரி நமக்கு கொடுக்கிற நம்பிக்கையை பத்தி தெரியாதுல்ல, தெரிஞ்சுக்கலாமா? இந்த மாதிரி நம்மளோட ஹிடன் ஹிஸ்டரிஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஒரு உருப்படியான விஷயத்தை தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த பாட்டு இருக்குல்ல, இந்த பாட்டு 10 பாட்டுல பட்டினப்பாலை நூல்ல இருக்கிற ஒரு பாட்டு. இந்த பாட்டோட விளக்கம் என்னன்னா, வானத்துல இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாம் தங்களோட பாதைகளை மாத்திட்டு வேற பாதைக்கு போனாலும், மழை கொடுக்க வேண்டிய மேகங்கள் எல்லாம் மழையை கொடுக்காம மக்களை ஏமாத்தினாலும், புயலே வந்தாலும் காவேரி என்னைக்குமே மக்களை ஏமாத்தாது. அது எப்போதும் வளத்தையும் உணவையும் மக்களுக்கு தரும் நம்பிக்கையின் அடையாளமா இருக்குன்னு பெரியாழ்வார் காவேரிய அவ்வளோ அழகா வர்ணிச்சிருக்காரு. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, காவேரி நான் ஸ்டாப்பா ஓடிட்டே இருக்கு. அதே மாதிரி நம்ம ஹார்ட் ஒர்க்கும் ஹோப்பும் கூட நான் ஸ்டாப்பா இருக்கணும். Kaveri never fails, so why should our dreams? யோசிப்போம். Thanks for வாட்சிங்.